பிரம்ம முகூர்த்தத்தில் காலை 4 மணி முதல் 5:30 வரை அடையும். பிரேம என்றால் காதல் அல்லது தெய்வீக பாசம், முகூர்த்தம் என்றால் ஒரு குறிப்பிட்ட நாழிகை அல்லது நேரம். இந்த நேரத்தில் ஆன்மீக பயிற்சிகள், தியானம் மற்றும் உணர்வுச் சம்பந்தங்கள் மிகுந்த ஆழத்தை அடையும். பிரேம முகூர்த்தத்தின் முக்கிய நன்மைகள். 1. ஆன்மீக வளர்ச்சி. இந்த நேரத்தில் காற்று சுத்தமானது மற்றும் சத்விகம், உயர்ந்த அதிர்வுகள் ஆகசி இருக்கும். தியானம், ஜபம், பிரார்த்தனை ஆகியவை இந்த நேரத்தில் சிறப்பாக செயல்படும். உள் அமைதி மற்றும் தெய்வீக பாசம் அதிகரிக்கும். 2. உணர்வு பரிவர்த்தனை மற்றும் உறவு பலம். இந்த நேரத்தில் இணைவர், கப்பல்ஸ் அழுக்கற்ற பாசத்துடன் பேசினால் உறவு மேலும் நெருக்கமாகும். நம்பிக்கையும் காதலும் அதிகரிக்கும். 3. மன அமைதி மற்றும் தெளிவான சிந்தனை. அதிர்வுகளின் வைப்ரேஷன்ஸ் சுத்தம் காரணமாக மனம் இயல்பாக அமைதியாக இருக்கும். மன அழுத்தம், பதட்டம் குறையும், தெளிவான சிந்தனை வளரும். 4. உயிர் சக்தி, பிராண வலிமை அதிகரித்தல். இந்த நேரத்தில் பிராணாயாமம், மூச்சுப் பயிற்சி செய்தால் உடல் மன ஆற்றல் அதிகரிக்கும். நல்ல காற்றோட்டம் மற்றும் ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருப்பதால் உடல் புத்துணர்ச்சி அடையும். 5. உடல் ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள். இந்த நேரத்தில் எழுந்திருப்பது உடல் ஹார்மோன்களை சமன் செய்ய உதவும். இயற்கையான ஆக்சிஜன் அதிகம் இருப்பதால் இதயம், நுரையீரல், இரத்த ஓட்டம் ஆகியவை மேம்படும். 6. மனநிலை நேர்மறையாக மாறும். இந்த நேரத்தில் எண்ணங்களும் விருப்பங்களும் விரைவாக நினைவாகும். மைனிபேசேஷன் பவர்.